இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை அலங்கரிப்போம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: திருந்த மறுத்த நகர்களுக்கு சாபம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பதினொன்று, இறை சொற்றொடர்கள் இருபது முதல் இருபத்தி நான்கு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இங்கே குறிப்பிட்டுள்ள பெத்சாய்தா, கொராசின், கப்பர்நகூம் போன்ற நகர்கள் கலிலேயா நகர்கள்தான். இருப்பினும் அவற்றின் குடிகள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தெரிகிறது. இது கலிலேயா நகர் வாழ் மக்களாகிய மேட்டுக்குடி மக்கள் என்றும் மீனவர்கள் போன்ற ஊர் ஒதுக்கில் வாழ்ந்த எளியவர்கள் என்றும் சமுதாயம் பொருளாதார வசதிகளை முன்னிட்டு பிளவுபட்டிருந்திருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. கலிலேயா பாமரர் மட்டுமே திரளாய் இயேசுக்கு பின் சென்றன. ஆனால் நகர்வாழ் மக்கள் இயேசுவை புறக்கணிக்கவே செய்தன. எனவே ஒருபுறம் சமய தலைவர்களும் மற்றொரு புறம் பொருளாதார செல்வாக்கு படைத்தோரும் இயேசுவையும் அவரது நற்செய்தியும் ஏற்க தயங்கினார்கள் என்பது தெளிவாகிறது. அன்பார்ந்தவர்களே, கலிலேயா கடலை சுற்றி அமைந்துள்ள நகரங்களில் இயேசு போதித்துள்ளார், புதுமைகள் செய்துள்ளார். கொராசின், பெத்சாய்தா போன்ற நகரங்கள் ஆண்டவரின் போதனை பலமுறை கேட்டும் அவரது புதுமைகளை கண்டும் பலனடையாமற் போன பரிதாப நிலைக்காக இயேசு வருந்துகிறார். தீர், சீதோன், சோதோம் என்ற நகரங்கள் பாவம் மலிந்தவையாக எண்ணப்பட்டன. இறைவனிடம் அதிக கொடைகளை பெற்றுக்கொண்டவர்களிடம் அதிக பலன் எதிர்பார்க்கப்படுகிறது. எத்தனையோ மக்கள் இறைவனை அடையும் வழி தெரியாது தவிக்கின்றன. தண்டனைகளில் கொடியது இறைவனால் சபிக்கப்படுவதாகும். இறுதி தீர்ப்பு வேளையில் இயேசு பாவிகளை பார்த்து, சபிக்கப்பட்டவர்களை என்னை விட்டு அகன்று போங்கள் என்பார். நல்லவர்களை பார்த்து, வாருங்கள் என் தந்தையின் ஆசி பெற்றவர்களே என்பார். இறை வார்த்தை கேட்டும் மனமாறா மக்கள் எங்கும் சபிக்கப்படுகின்றன. தன்னை அலட்சியப்படுத்தியதால் சினங்கொண்டு கூறப்பட்டவை அன்று இச்சாபங்கள்.
தான் அளித்த வாய்ப்புகளை பயன்படுத்தவில்லையே என்ற வேதனையில் வெடித்த சொற்கள் இவை. அறியாமல் செய்த குற்றத்திற்காக நாம் ஒருவனை தண்டிப்பதில்லை. ஆண்டவரின் போதனை கேளாதவர் எளிதிலே மன்னிப்பு பெறுவர். போதனை கேட்டும் மனம் திரும்ப விரும்பாதவர்கள்தான் தண்டிக்கப்படுவர். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவன் எனக்கு தரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி நான் நல்லது செய்கின்றேனா? அடிக்கடி எனது வாழ்வை சுய ஆய்வு செய்து எனது குறைகளிலிருந்து விடுபடுவதை விரும்புகின்றேனா? நான் ஒவ்வொரு நாளும் முன்மாதிரியான வாழ்வு வாழ்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது பலவீனங்களை அகற்றி தூய உள்ளம் படைத்தோராய் வாழவும், எங்களுக்கு நீர் தரும் வாய்ப்பை பயன்படுத்தி நல்லது செய்யவும், எங்களது வாழ்வு பிறருக்கு முன்மாதிரியாக அமையவும் வரம் தாரும். ஆமீன்.